மார்க்கெட்டுக்கு வந்திருக்கோம். மார்க்கெட்டில் தக்காளி வரத்துங்கிறது ரொம்பவுமே அதிகமாக தான் இருக்குது. தக்காளி ரேட்டு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிப்பரே உங்களுக்கு எண்பது ரூபா தான். எழுபது ரூபாயிலேருந்து எண்பது ரூபா தான். பொடி தக்காளி இது கொஞ்சம் உடசல்லாம் வரும். ஐம்பது ரூபாயிலேருந்து நூறுரூவா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. அதுவே மீடியம் தக்காளி இது வந்து நூறுரூவா, நூறுரூவாயிலேருந்து நூற்றம்பது ரூபா பதினஞ்சு கிலோ டிப்பரு. இது பெருவெட்டு இரநூறுவா போகும் பெருவெட்டு தக்காளி. லைவ்ல வந்தீங்கன்னா ஒரு ஹாய் போடுங்க. கத்தரிக்காய் கொஞ்சம் ரேட்டு கூடி இருக்கு. கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் போய்கிட்டு இருக்கு. தக்காளி தான் இன்னைக்கு ஹைலைட்டு, ரொம்பவுமே கம்மியாயிடுச்சு. வரத்து ரொம்ப அதிகம். இப்போ தக்காளி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட டிப்பரு ஐம்பது ரூபாயிலேருந்து, அது வந்து உடசல்னா இருக்கும். மீடியம் தக்காளி நூறுரூவா, பெருவெட்டு தக்காளி இரநூறுவா வரைக்கும் போயிருக்கு. அப்படிங்கும்போது ஒரு தக்காளி நிலவரம்னு பார்த்தீங்கன்னா பத்து ரூபாயிலேருந்து அதிகபட்ச விலை பதினஞ்சு ரூபா. உங்களுக்கு எந்த காய்கறியோட நிலவரம் தெரியணும்னு சொ கமெண்டில் சொன்னீங்கன்னா நான் சொல்லிடுவேன். பவானி கத்திரிக்காய் அறுபது ரூபா. உருளைக்கிழங்கு நிலவரம் கிலோ முப்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் போயிட்டு இருக்கு. இது வந்து ஊட்டி உருளைக்கிழங்கு. ஊட்டி உருளைக்கிழங்கு கிலோ ஐம்பது ரூபா. மல்லிக்கட்டு நல்லா தெளிவாக இருக்குது. இது வந்துக்கிட்டு எட்டு ரூபாயிலேருந்து பத்து ரூபா. அதுவே கொஞ்சம் செகண்ட் குவாலிட்டி அஞ்சு ரூபாயிலேருந்து கிடைக்கும்.
வாங்க காய்கறி போகலாம்.
வாங்க காய்கறி நிலவரம் உங்களுக்கு எந்த காய்கறி நிலவரம் தெரியும்னு சொன்னீங்கன்னா சொல்லிடுவேன். மேரக்காய் கிலோ இருபத்தஞ்சி ரூபா, பாவக்காய் கிலோ நாற்பது ரூபா. அதுவே பச்சை பட்டாணி நாற்பது ரூபாலேருந்து ஐம்பது ரூபா போய்கிட்டு இருக்கு. மாங்காய் கிலோ எண்பது ரூபா. முட்டைக்கோசு கிலோ முப்பது ரூபா. பீட்ரூட்டு கிலோ முப்பது ரூபா. ஊட்டி பீட்ரூட்டு ஐம்பது ரூபா. அடுத்து பீட்ரூட்டு பீட்ரூட்டு தான். பெரிய வெங்காயம் இருபது ரூபாலேருந்து பன்னெண்டு ரூபா வரைக்கும் போயிருக்கு. சின்ன வெங்காயம் ரொம்பவுமே கம்மியாக இருக்குது. கிலோ முப்பது ரூபா வரைக்கும் தான் அதிகபட்ச விலையே. கேரட்டு கிலோ ஐம்பது ரூபா, அறு ஐம்பது ரூபாலேருந்து அறுபது ரூபா போயிட்டு இருக்கு. உங்களுக்கு ஏதாச்சும் காய்கறி நிலவரம் தெரியணும்னா கமெண்டில் சொல்லுங்கள்.
இது வந்து திருப்பூர் மார்க்கெட் நல்லா மார்க்கெட் நல்லா வரும். கருவேப்பிலை கிலோ அறுபது ரூபா. வாங்க மார்க்கெட் ஒரு லைவ் மார்க்கெட்டில் எப்படின்னு கூட்டம்னு பார்ப்போம். குடமிளகா குடமிளகா வந்துக்கிட்டு கிலோ வந்துக்கிட்டு அறுபது ரூபா. அறுபது ரூபாலேருந்து எழுபது ரூபா போகும். ஸோ Market live போவோம், எவ்வளோ கூட்டம்னு பார்த்துக்கலாம். எல்லா வியாபாரிகளும்லாம் வாங்கிட்டு போயிருப்பாங்க இந்நேரம், அதனால கொஞ்சம் கூட்டம் கம்மியாக தான் இருக்குது.
எங்க வந்து
நடந்து போய்க்கிட்டு நான் வண்டி எடுத்துட்டேன். நீ காமிக்காதா
நோ
காமிக்காத போச்சு, மொக்கையாச்சு. அங்கே போய் அவன்ட்டு
நீதான் திரும்புன, நான் நேரா காமிச்சு நான் எங்க போய்
அங்கே போ.
மூஞ்சி பார்த்தேன்.
அவர் மா வியாபாரம் கொஞ்சம் கூட்டம் கடையில், அதனால தான். ஐயா கோசனா எவ்வளோங்க? பேசுகிறேன்.
அவர்கிட்ட பேச எனக்கு தமிழே கொஞ்சம் கொஞ்சம் தான் தெரியும்.
அப்படியா? பார்த்துக்கங்க, இன்னைக்கு மார்க்கெட்டில் வரத்து ஓரளவு எல்லாமே அதிகமாகவே இருக்குது. கோசனா கிலோ முப்பது ரூபா தான். இரு. Hi hi hi. உங்களுக்கு ஏதாச்சும் காய்கறி நிலவரம் தெரியணும்னா கமெண்டில் சொல்லுங்கள், நான் சொல்கிறேன். தக்காளி தான் ரொம்பவுமே கம்மியாக இருக்குது. கிலோ ஐம்பது ரூபாயிலேருந்து அதிகபட்ச விலையே நூற்றம்பது ரூபா தான். அதே மாதிரி பெரிய வெங்காயம் இருபது ரூபாயிலேருந்து முப்பது ரூபா. சின்ன வெங்காயம் அதிகபட்ச விலையே முப்பது ரூபா தான். சின்ன வெங்காயம் வாங்கி வைக்கலாம், ஆனால் கொஞ்சம் பச்சையாக வரும். ஆனால் காய வச்சிங்கன்னா நல்லா தாங்கும். கத்திரிக்காய் நல்லா வரும்னு பார்த்தீங்கன்னா கிலோ நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா. உருளைக்கிழங்கு சாதா உருளைக்கிழங்கு முப்பது ரூபா. ஊட்டி உருளைக்கிழங்கு வந்து கிலோ ஐம்பது ரூபா. மாங்காய் பார்த்தீங்கன்னா குண்டு மாங்காய் கிலோ எண்பது ரூபா. அதுவே நீட்டா மாங்காய் கல்லாம்பு மாங்காய் எடுத்திங்கன்னா வரத்து சுத்தமாகவே இல்லை. நூற்றி முப்பது ரூபாலேருந்து நூற்றி நாற்பது ரூபா வரைக்கும் போயிருக்கு. கேரட்டு ஐம்பது ரூபா. அதுவே ஊட்டி கேரட்டு அறுபது ரூபா. பீட்ரூட்டு சாதா பீட்ரூட்டு முப்பது ரூபா. ஊட்டி பீட்ரூட்டு நாற்பது ரூபாயிலேருந்து ஐம்பது ரூபா வரைக்கும் போயிருக்கு. மேரக்காய் கிலோ முப்பது ரூபா தான். இருபத்தஞ்சி ரூபாலேருந்து முப்பது ரூபா. பாவக்காய் நாற்பது ரூபாலேருந்து ஐம்பது ரூபா. பச்சை பட்டாணி நாற்பது ரூபா. கோஸு எப்பயும் போல தான், அது உங்களுக்கு தெரியும். முருங்கைக்காய் கிலோ நூற்றி எண்பது ரூபா போயிருக்கு. முருங்கைக்காய் வரத்துங்கிறது பார்த்தீங்கன்னா அப்படிங்கும்போது ஒரு காயோட நிலவரம் பத்து ரூபாயிலேருந்து இப்போ எட்டு ரூபாயிலேருந்து பத்து ரூபா பன்னெண்டு ரூபா.
இது வந்துக்கிட்டு கிலோ நாற்பது ரூபா கோவக்காய். புடலங்காய் ஐம்பது ரூபாலேருந்து அறுபது ரூபா. இதுபோல் டெய்லி அப்டேட்டுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வெள்ளை பூசணிக்காய் கிலோ முப்பது ரூபா தான், இருபத்தஞ்சி ரூபாலேருந்து முப்பது ரூபா.
மாங்காய் பார்க்க மாட்டாங்க. மாங்காய் இல்ல, மாங்காய் வீடியோ பார்க்க மாட்டாங்க. பத்து நிமிஷம் இது பாரு.
வாங்க தேங்காய் நிலவரம் தெரிஞ்சுக்கலாம். தேங்காய் கடைக்கு போவோம். இப்போ நம்ம தேங்காய் கடைக்கு போய்க்கிட்டு இருக்கோம். தேங்காய் நிலவரம் உங்களுக்கு தேங்காய் கிலோ எவ்வளோங்க? தேங்காய்
கிலோ கிலோ அறுபது ரூபாய்ங்க.
தேங்காய் கிலோ அறுபது ரூபாங்கண்ணா.
அறுபது ரூபா.
சரி சரிங்கண்ணா. சரி, ஆவரேஜாக எல்லாமே கிலோ அறுபது ரூபா தாங்கண்ணா.
கிலோ அறுபது ரூபா.
சரி சரி. தேங்காய்னா இன்றைக்கி மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா கிலோ அறுபது ரூபா.
கீழே போறியா? நடந்து போறியா? போலாமா? போங்க. இது வந்து காட்டன் மார்க்கெட். இங்கே வந்துட்டு அந்த காலை நேரம் மட்டும்தான் மார்க்கெட்டில் வியாபாரம் நடக்கும். நேரம்லாம் இந்த காட்டன் மார்க்கெட் ரெண்டு மணி வரைக்கும் வியாபாரம் நடக்கும். தேங்காய் ரேட்டு கிலோ அறுபது ரூபா போயிட்டு இருக்கு. தேங்காய் நிலவரம் கேட்டாச்சு. அடுத்து கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா ரேட்டு வாங்க, உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை. இதுதான் காட்டன் மார்க்கெட்டு, பழைய கலெக்டர் ஆஃபீஸ் ரோடு. இங்கே வந்தீங்கன்னா இருபத்தி நாலு மணி நேரமும் உங்களுக்கு காய்கறி ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும்.
மல்லி மல்லி இருக்குண்ணா, வாங்கிங்க. நாட்டு மல்லி இருக்கு, சாதா மல்லி இருக்கு. பாய் உரம் போட முடியாது.
லைவ் லைவ்
ரேட்டு ரேட்டு எல்லாம் சொல்ல முடியாது.
கொத்தமல்லி கட்டு எவ்வளோங்க போகுது? கொத்தமல்லி கட்டு எவ்வளோங்க?
பாஞ்சு ரூபா இது.
பதினஞ்சு ரூபாங்க. இப்போ ரேட்டு கூடிடுச்சுங்களா?
மல்லி பாஞ்சு, எல்லா கீரையும் எல்லா கீரையும் பத்து ரூபா.
மல்லி பதினஞ்சு ரூபாங்க. எல்லா கீரையும் பத்து ரூபாங்க. வரத்து அதுக்கு கம்மியாயிடுச்சுங்களா?
ஆமாங்க.
வரத்து கம்மியாயிடுச்சுங்களா?
வடை
இல்லை வியாபாரம் ஜாஸ்தி ஆயிடுச்சுங்களா? எட்டு ரூபா இந்த வரத்து கம்மியாயிடுச்சு.
வரது கம்மி தான், வரது கம்மியாக தான் இருக்கு.
கீரை ரேட்டுன்னா பத்து ரூபா ஆயிடுச்சு. ஆவரேஜாக பத்து ரூபா விற்கிறாங்க. மல்லித்தலை கட்டும் ரேட் அதிகமாகிடுச்சு, பதினஞ்சு ரூபா ஆயிடுச்சு. கருவேப்பிலை கிலோங்க?
நூறுரூவா கிலோ நூறு.
கருவேப்பிலை நூறுரூவா ஆயிடுச்சுங்க. ரொம்பவே அதிகமாகிடுச்சு. பனிக்காலம் பனிக்காலம் தான் முடிஞ்சிச்சுங்களே, முடியலை.
பனி ஏஹ என்ன முடியலையே.
அதனால் வரத்து கொஞ்சம் கருவேப்பிலை வரத்துங்கிறது ரொம்பவுமே கம்மியாக இருக்குது.
முடிஞ்சாலும் தலையிறதுக்கு லேட் ஆகும்ல. இது என்ன மேஜிக்கா ஒரே நாளில் முளைக்கிறதுக்கு?
ஆமாம். ஓ ஆமாம் ஆமாம். கடைக்காரர் கோவப்படுறாரு கருவேப்பிலை கம்மியாக கேட்டதுக்கு. புதினா கட்டுங்க.
போயினா நார்மல் பத்து ரூபா.
புதினா கட்டு நாற்பது பத்து ரூபாங்க.
நார்மல் எப்பவுமே ஒரே ஒரே ரேட்.
ஒரே கட்டுங்க. ம் பிரபுவை காமிங்க.
யாருங்க இது? அபுவா?
சரி, எலுமிச்சம்பழம் அரை கிலோ எலுமிச்சம்பழம்.
சின்ன சின்ன போய் படுக்கலாம்ல.
ம் கீரை கட்டு பத்து ரூபா. கருவேப்பில்லை நூறுரூவா ஆயிடுச்சு, கிலோ நூறுரூவா ஆயிடுச்சு. வரத்து பனிக்காலங்கிறனால இனிமேல் தளைஞ்சாதான் உங்களுக்கு, அதனால கிலோ நூறுரூவா ஆயிடுச்சு. மல்லித்தழை கட்டு பதினஞ்சு ரூபா. பிரண்டை பத்து ரூபா. வாழைப்பூ, வாழைக்காய் எல்லாமே ஒரே இடத்துலயே கிடைக்கும்.
நாங்கள் நேற்று நைட் வந்து வாங்கிட்டோம்.
மல் கருவேப்பிலை வரத்துனா பார்த்தீங்கன்னா பாருங்கள், எப்பயுமே ஃபுல்லாக இருக்கும். இப்போ வரத்துங்கிறது ரொம்பவுமே கம்மியாக இருக்குது.
பங்குவாங்க நேராக போவீங்க, கடைசியாக போவீங்க, கடைசியாக போயிருந்துங்க. இந்த பக்கம் இடது பக்கம் இடது பக்கம் திரும்பினீங்கன்னா மூணு கடை தாண்டி
நம்ம சேனல் வந்துக்கிட்டு டெய்லி அப்டேட் சேனலு. மார்க்கெட் நிலவரம் டெய்லியுமே உங்களுக்கு வரும். மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. லைவும் வரும், அது போக வீடியோவும் ஃபுல் வீடியோவாக வரும்.
கீரையில்
பூண்டு நிலவரம் தான் ரொம்பவுமே ஜாஸ்தியாக இருக்குது. அதை பற்றி உங்களுக்கு ஃபுல் வீடியோவாக ஈவினிங் அப்டே அப்டேட் பண்ணுறேன்.
பிடிச்சி கொடுங்க அக்காக்கு.
நம்ம சேனலுக்கு மறக்காமல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. தக்காளி ரேட்டு, காய்கறி ரேட்டு நிலவரம்னா டெய்லியுமே அப்டேட் பண்ணுவேன். இதுபோல் டெய்லி அப்டேட்டுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.
நீ கேட்கலையா?